ரெண்டு விதமான நியூஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஆக்ட்ரஸான ஹீனா கான் அவர்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை அஃபிஷியலாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. பாலிவுட்டை சேர்ந்த ஆக்டர்ஸ் தான் ஹீனா கான். இது மட்டும் இல்லாமல் அவங்க ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் சமீபத்தில் பிக் பாஸ் பதினாலாவது சீசனில் கூட அவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த ஒரு சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள மிகப்பெரிய அளவில் வேற எங்கேயுமே பார்க்க முடியலை. அண்ட் மேலும் அவங்கள பற்றி எந்த ஒரு நியூஸுமே வரல. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க தனிமையில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அவங்களுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னும் அதுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வெளியாகி இருந்துச்சு. இது ரொம்பவே பரபரப்பாகவும் போய்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க வதந்தியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் தெரிய வந்திருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த அவங்களே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னை பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட எல்லா நியூஸுமே உண்மைதான். நானாக ஓப்பன் அப் பண்ணுறதுக்கு முன்னாடியே எப்படியோ கசிஞ்சு எல்லாத்துக்கிட்டையுமே உண்மை பரவிருச்சு. அண்ட் நீங்கள் என்னை பற்றி கேள்விப்பட்டது உண்மைதான். எனக்கு மார்பக புற்றுநோய் இருக்குது, அதுவும் மூன்றாவது ஸ்டேஜில் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்தே இதற்கான ட்ரீட்மெண்ட்டை நான் எடுத்து வந்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் இது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்பவே அழகாக இருக்கக்கூடியது என்னோட முடி தான். இந்த ஒரு சிகிச்சைக்கு கண்டிப்பாக என்னோட முடியை இழந்துருவேன் அப்படின்னு தெரியும். நான் இப்போ மொட்டை போட்டுட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பண்ணேன். அது என்ன அப்படின்னா, என்னோட முடியை நானே வந்து எடுத்து வச்சிட்டேன். அதை விக் மாதிரி பண்ணி இப்போ எனக்கு தகுந்த மாதிரி நானே மாட்டிக்கிட்டேன். இந்த ஒரு நியூஸை அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து எனக்காக ப்ரே பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஒருவேளை அவங்களுக்கு அதுதான் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து அவங்க குணமாகி வரணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன் அப்படிங்கிற மெசேஜஸ்லாம் கூட நான் பார்த்தேன். அண்ட் சோசியல் மீடியாலையுமே என்னை நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. உங்களோட அன்பும் ஆதரவுலையும் கடவுளோட கிருபையிலையும் தான் நான் இவ்வளோ நாள் உயிரோடு இருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் கண்டிப்பாக இதுலேருந்து நான் மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சன் டிவியில் எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியலில் ஹீரோயினாக ஒர்க் பண்ணியிருந்தவங்க தான் ஜனனி, சாரி மதுமிதா. அந்த ஒரு சீரியலில் தான் இவங்களோட பேர் ஜனனி. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட பேரை மறக்கடிக்கிற அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை அந்த ஒரு சீரியலில் கொடுத்துருந்தாங்க. அவ்வளவு ரசிகர்கள் இவங்களுக்கு அந்த ஒரு சீரியல் மூலியமாக கிடைச்சிருந்தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சீரியல் பல வருடங்கள் எடுப்பாங்கன்னு நினச்சிட்டுன்ற நிலையில ஒரு சில முக்கியமான விஷயங்கள் மிஸ் ஆகி போகவே அந்த ஒரு சீரியல் சரியாக டிஆர்பி போகலை. ஸோ ட்ராப் பண்ணிட்டாங்க. அப்போவே இவங்க ரொம்ப எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களை புது சீரியலில் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே இப்போ புதுசான ஒரு சீரியலில் நம்மளை சந்திக்க வந்துட்டு இருக்காங்க. ஜீ தமிழில் ரெண்டு முக்கியமான சீரியல் புதுசாக வரப்போகுது. அதில் ஒரு சீரியலில் தான் மதுமிதா அவர்கள் ஹீரோயினாக ஒர்க் பண்ண போகிறாங்களாமா. அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லா ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த்துக்கான ஷூட்டிங் எடுத்தாச்சு. ப்ரோமோ கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே முக்கியமான ஒரு சேனலில் தான் அவங்க ஹீரோயினாக ஒர்க் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்பயும் ரொம்பவும் முக்கியமான சேனலில் அவங்க ஒரு ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்குது. அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸாக மாறி இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.